வணக்கம் நண்பர்களே, நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகள். தயாரிப்பாளர் சங்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, யூடியூப் சேனல் எல்லாம் பாத்தீங்கன்னா எஃப்டிஎஃப்சி, அதாவது முதல் நாள் காட்சியை வந்து பத்தி ரசிகர்களிடம் வந்து விமர்சனம் கேட்கக்கூடாது, அதுக்கு வந்து நாங்க தடை விதிக்கிறோம், நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்து பரப்புறாங்க, வன்மமான கருத்துக்களை பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருந்தீங்க. இதே வந்து இன்னைக்கு நீங்க kanguvaக்கு ஒரு பிரச்சனைன்னு ஒண்ணு வரீங்க. இதே வந்து வேட்டையன் படம் ரிலீஸ் ஆகும் போதும் இந்தியன் டூ ரிலீஸ் ஆகும் போதும் நெகட்டிவ் ரிவ்யூஸ பரப்பிட்டு இருந்தாங்கல்ல, அன்னைக்கு எங்க போனீங்க தயாரிப்பாளர் சங்கம்? அன்னைக்கு இந்த மாதிரி அறிவிக்கை இந்த மாதிரி அறிக்கையெல்லாம் வெளியிடலையே நீங்க, இல்ல இந்த மாதிரி கட்டுப்பாடுகள்லாம் நீங்க வெளியிடவே இல்லையே. இந்த சொம்பு தூக்குறீங்க இல்லைங்களா, அந்த சொம்பு அந்த சொம்பு தூக்குறது அழகா தெரியுது. ரஜினியோட வேட்டையன் வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரவிட்டு இருக்கும் போது எந்த விதமான ஒரு அறிக்கையோ எந்த விதமான ஒரு கருத்துக்களோ வந்து நீங்க சொல்லல. இன்னைக்கு வந்து kanguvaக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு ஒண்ணு, உங்க சொந்தக்காரங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும் போது நீங்க வந்து இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் வந்து முன் வைக்கிறீங்க. இது நியாயமான ஒரு கருத்தா தெரியல. வேட்டையன் அதையும் தாண்டி மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைஞ்சிருச்சு. இந்தியன் டூ மிகப்பெரிய ஒரு படுதோல்விக்கு வந்து இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாம் மிகப்பெரிய ஒரு காரணமா இருந்தது. இன்னைக்கு kanguvaவுக்கு ஒரு பிரச்சனைன்னு ஒண்ணு kanguvaவை தூக்கி நிறுத்துறதுக்காக தயாரிப்பாளர் சங்கம் வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அழகா சொம்பு தூக்குறதா நல்லாவே தெரியுது. அவங்க என்ன அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னா, திரையரங்க வாயில்களில் யூடியூப் சேனல்களுக்கு தடை, திரையரங்க வாயில்களில் இன்று திரைப்படம் எவ்வாறு உள்ளது என்று ரசிகரிடம் கருத்து கேட்பதற்கு தடை விதிக்க வேண்டும் அப்படிங்கறது முதல்ல கொடுத்திருக்காங்க. திரைப்படம் எப்படி இருக்கிறது என்று கூறுவதற்காக கூறுவதாக நினைத்து தனிப்பட்ட வன்மத்தை கக்குகிறார்கள் ரசிகர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அண்மையில் kanguva திரைப்பட விமர்சனம் என்ற பெயரில் பெரியவர் ஒருவர் வன்மத்தை கக்கினார். இந்த இடத்துல நீங்க இந்த இடத்த நீங்க கவனிக்கணும். kanguva அதாவது இந்தியன் டூ வந்து வரல, வேட்டையன் படம் வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்பும் போது வரல. அதுக்கப்புறம் திரையரங்கு வாயில்கள் யூடியூப் சேனல்கள் ரசிகரிடம் பேட்டி எடுப்பதற்கு தடை விதிக்க வேண்டும், பேட்டி எடுக்கக்கூடாது, அதுக்கும் தடை விதிக்க வேண்டும். தனிப்பட்ட வன்மத்தை திரைப்படங்களில் விமர்சி விமர்சிக்கும் விமர்சகர்கள் ரசிகர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து ஒரு அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அமுல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது எந்த விதத்திலையும் நியாயமே இல்லைங்க. எங்க சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு நியாயம், kanguvaக்கு ஒரு நியாயம், இந்தியன் டூக்கு ஒரு நியாயமா? பொதுவா நீங்க வேட்டையன் படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூ வரும்போது இந்த மாதிரி நீங்க ஒரு ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டு இருந்தீங்கன்னா வரவேற்கத்தக்கதுன்னு சொல்லியிருப்பேன். இது வந்து அழகா சொம்பு தூக்கி இருக்கீங்க. இந்த சொம்பு வந்து நிலைக்காது. இது வந்து தனிப்பட்ட மனிதர்களுடைய ஆசை. அவங்க வந்து ஒரு படம் பார்த்துட்டு காசு கொடுத்துட்டு படம் பார்த்துட்டு வராங்க. அந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து வெளியே வந்து அவங்க வந்து தேட்டருக்கு வெளியே நின்று தேட்டருக்குள்ள இல்ல, தேட்டர் காம்பவுண்டுக்கு வெளியே தான் நின்று இருக்காங்க. காம்பவுண்டுக்குள்ள வந்து பேட்டி எடுத்துட்டு இருக்காங்க. இப்ப நீங்க வேணாம்னு சொன்னீங்கன்னா காம்பவுண்டுக்கு வெளியே எடுப்பாங்க, இதை விட இன்னும் அதிகமா எடுப்பாங்க. உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. இது வந்து இதை வந்து நீங்க வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. இது வந்து இந்த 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 டெக்னாலஜி இந்த விஷயத்தை வந்து உங்களால கட்டுப்படுத்தவே முடியாது. என்னதான் தடை விதிச்சாலும் தேட்டருக்கு வெளியே வந்து அவங்க ஒவ்வொருத்தருக்கிட்டையும் எடுக்க தான் போறாங்க, அதுவும் நடக்க தான் போகுது. நீங்க வந்து இன்னைக்கு இந்த கூஜா தூக்குறதும் சொம்பு தூக்குற வேலையும் அன்னைக்கு பண்ணியிருந்தீங்கன்னா சந்தோஷப்பட்டிருக்கலாம். இன்னைக்கு ஒரு தனி மனிதனுக்காக கங்குவாக்காகவும் kanguva ஃபேமிலிக்காகவும் சிவகுமார் ஃபேமிலிக்காகவும் நீங்க வந்து ஒரு விஷயத்த பண்றீங்க. இது வந்து நல்லாவே தெரியுது. பாலிடிக்ஸ், நீங்க பண்ற பாலிடிக்ஸ் வந்து அருமையா தெரியுது. வேட்டையனை நீங்க வந்து வேட்டையன் படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூ வரும்போது எந்த விதமான தயாரிப்பாளரும் ஒரு கருத்தை கூட சொல்லல, ஒரு ட்விட்டர் கருத்து கூட இல்ல, ஒரு ஒரு பேட்டியில கூட கருத்து சொல்லல. இந்தியன் டூ அது அடி பாதாளத்துல போச்சு. அதுக்கு காரணமே பாத்தீங்கன்னா இந்த நெகட்டிவ் ரிவ்யூ தான். அதை பத்தி ஒரு வார்த்தை பேசல. இன்னைக்கு கங்குவாக்கு ஒரு பிரச்சனை ஒண்ணுன்னா கங்குவாவை தூக்கி தலை மேல நிறுத்துறீங்க. இது எந்த விதத்துலயும் நியாயமே இல்லை. யூடியூப் சேனலை நீங்க வந்து தடை பண்ணவே முடியாது. ஏன்னா இது வந்து இதுக்கு எந்த விதமான சட்டமும் இது வரைக்கும் போடலை. யூடியூப் சேனல்ல வந்து ரிவ்யூ எடுக்கக்கூடாது, ரிவ்யூ கேட்கக்கூடாதுன்னு சொல்லணும்னு நினைக்கிறவங்க வேணா தடுத்துக்கிட்டு வேணாம், என்னால சொல்றதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு வேணா போகலாம். ஆனா பேட்டி எடுக்கக்கூடாதுங்கிறதுக்கு எந்த விதமான சட்டமும் இது வரைக்கும் இல்லை. ஒருவேளை நீங்க இந்த சட்டத்தை ஏற்றுனீங்கன்னா அது நடைமுறைக்கு வருதா அப்படிங்கிறத பார்க்கலாம். அது நடைமுறைக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் எந்த இடத்துலயுமே இல்லை. இந்த கூஜா தூக்குற வேலையெல்லாம் இங்க பருப்பெல்லாம் வேகாதுங்க. தயவுசெய்து சொல்றேன், இந்த வேலையெல்லாம் செய்யாதீங்க. தயாரிப்பாளர் சங்கங்கிற போர்வையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சாரா வந்து நீங்க வந்து ஒரு முடிவு எடுக்கவே கூடாது. ஏன்னா வேட்டையன் வந்து எவ்வளவு தடைகளை தாண்டிச்சு அப்படிங்கறத வேட்டையன் வந்து தேட்டர்ல வந்து எவ்வளவு நெகட்டிவ் ரிவ்யூஸ், என்னென்ன மாதிரியான நெகட்டிவ் ரிவ்யூஸ், என்னென்ன மாதிரியான வீடியோஸ் எல்லாம் வந்து வந்து அதையும் தாண்டி வேட்டையன் வந்து வெற்றி நடை போட்டுச்சு. அன்னைக்கெல்லாம் யாருமே வாயை திறக்கல, அமைதியா இருந்தீங்க. எல்லா tamil cinema ல இருக்க அத்தனை தயாரிப்பாளரும் வாயை மூடிட்டு இருந்தீங்க. தேட்டர் விநியோகஸ்தர் வரைக்கும் வாயை மூடிட்டு இருந்தீங்க, தேட்டர் ஓனர் வரைக்கும் வாயை மூடிக்கிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு என்ன பொங்கிட்டு வரீங்க? கங்குவாக்கு ஒரு பிரச்சனைனா kanguva ஓகே, அந்த படத்துல கொஞ்சம் குறைபாடுகள்லாம் இருக்கு, நல்லாவே ஊருக்கே தெரியும். உங்களை யாருங்க வந்து பப்ளிசிட்டி வந்து கேவலமா பண்ண சொன்னது? ரெண்டாயிரம் கோடி வர சொல்லி ரெண்டாயிரம் கோடி ப வந்துரும் படத்துக்கு, ஆயிரம் கோடிலாம் இல்ல, என்னோட இலக்கு ரெண்டாயிரம் கோடின்னு சொல்லி யாருங்க பேசுனது? நீங்க தானே பேசுனீங்க. ஓ வாயை திறந்துகிட்டு பாப்பீங்க அந்த படத்தை அப்படின்னு சொல்லிட்டு யார் பேசுனது? சூர்யா தானே பேசினாரு. இதெல்லாம் தாங்க உங்க படத்துக்கான தோல்வி காரணம். ரசிகர்கள் இல்ல, ரசிகர்களோட விமர்சனம் நியாயமான விமர்சனம். அவங்க வந்து கத்துறாங்க, படம் முழுக்க கத்திட்டு இருக்காங்க, கதையே புரியல, ஒரு தெளிவு இல்ல, பிளாஷ்பேக் வருது, லைவ் வருது, மாறி மாறி வருது, ஒரு கோஆர்டினேஷன் இல்ல, சவுண்டு இறைச்சலா இருக்கு அப்படிங்கிற அந்த கருத்தை வந்து அவங்க வந்து ஆடியன்ஸ் வந்து வச்சாங்க. மத்தபடி வன்மமா வந்து கத்தனாங்க, வன்மமா செயல்பட்டாங்க அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா நியாயமான வார்த்தையே இல்ல. காசு கொடுத்து நான் படத்துக்கு வரேன், அந்த படம் நல்லா இல்ல, நீங்க வந்து என்னென்னலாம் சொல்லி என்ன உள்ள கூட்டிட்டு வந்தீங்க, இது வந்து மிகப்பெரிய ஸ்பேம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா ஒரு ஒரு காசு கொடுத்து என்னை என்னென்னலாம் சொல்லி வாங்க அப்படின்னு சொல்லி வர வச்சுட்டு உள்ள வந்து பார்த்தா ஒண்ணுமே இல்லை, பொட்டி திறந்தா ஒண்ணுமே இல்லைன்னா எப்படிங்க? ஒரு போன் ஆர்டர் பண்றோம், போனை வீட்டுக்கு வந்து டெலிவரி வருது, டெலிவரி வந்து திறந்து பார்க்கும்போது உள்ள போன் இல்லை, ஆனா காசு கொடுத்துருக்கோம். அப்படிங்கும் போது எவ்வளவு ஆதங்கம் இருக்கும். அதை விட நூறு மடங்கு இருக்குங்க. ஏன்னா அவன் எக்ஸ்பெக்டேஷன்ல ஒன்பது மணிக்கு டிக்கெட்டை வாங்கிட்டு போய் உட்காடுறான், அவன் எதிர்பார்ப்போட உட்காந்துட்டு இருக்கான். அந்த படத்துல ஒண்ணுமே இல்லைன்னா கண்டிப்பா கோவம் வரும். இந்த கோபம் நியாயமானது. இந்த கோபம் ஒன் மோன் நீங்க சொல்றதுக்கு நீங்க யாரு? அப்ப இந்த மாதிரி பேட்டியெல்லாம் கொடுக்காதீங்க. படம் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், படம் ஓஹோன்னு இருக்கும் ஆகான்னு இருக்கும் அப்படிங்கிற பேட்டியெல்லாம் கொடுக்காம சராசரியா நான் ஒரு படம் எடுத்திருக்கேங்க, படம் வெளியே வரும் பாருங்க, உங்களுக்கு பிடிச்சதுன்னா படம் பாருங்க, வந்து பார்த்துட்டு படம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ப்ரமோட் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்கும் உங்களோட ஃபேமிலிக்கும் நீங்க ஃபேமிலியா கூப்பிட்டு வந்து படம் பாருங்க, உங்களோட நண்பர்களுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதோட நிறுத்திக்குங்க. ஓவர் பில்டப் கொடுத்தது நாங்க இல்ல, நீங்க தான். அந்த தயாரிப்பாளர்கள் சங்கம் வந்து இன்னைக்கு உங்களுக்கு கொடி பிடிச்சிட்டு சொங்கு சொம்பு தூக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா? அன்னைக்கு வேட்டையன் படம் வந்து பரிதவிச்சிட்டு இருக்கும் போது நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்து பரப்பிட்டு இருக்கும் போது அன்னைக்கு எங்க போனீங்க அப்படின்னு எனக்கு நிஜமா தெரியல. இது ரொம்ப கேவலமான ஒரு அரசியல் நல்லாவே தெரியுது. இதெல்லாம் வச்சு நீங்க இந்த இந்த அரசியலை வந்து திரும்பவும் நீங்க வந்து எடுத்தீங்க அப்படின்னா இதுக்கு மிகப்பெரிய விளைவை நீங்க சந்திக்க வேண்டியிருக்கும். சூப்பர் ஸ்டார் அவர்கள் அமைதியா இருக்காரு, எல்லாத்தையும் கடந்து போயிட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சு சாதாரணமா நினைச்சிடாதீங்க. தலைவரோட படத்துக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது நீங்க யாருமே வரல. அதே மாதிரி கமலஹாசனுக்கு இந்தியன் டூக்கு சங்கர் எவ்வளவு கஷ்டப்பட்டாரு, அப்ப யாருமே வரல. இன்னைக்கு வந்து கத்திட்டு இருக்கீங்க. இது நீங்க நினைக்கிறது எதுவுமே நடக்கவே நடக்காது. kanguva உங்களால காப்பாற்றவே முடியாது. ரிவ்யூஸ் வந்து ரிவ்யூ எடுப்பாங்க, யூடியூபர்ஸ் வந்து கண்டிப்பா பேட்டி எடுப்பாங்க, அதையும் உங்களால தடுத்து நிறுத்தவே முடியாது. என்ன சட்டமும் உங்களால போட முடியாதுங்கிறதை இந்த வீடியோ மூலியமா பதிவு பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை இதுதான் ஒரு முறையா பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் தவறாம உங்களால பார்க்க முடியும். மற்றொரு வீடியோவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.